உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஓசிமம் சாங்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது துளசி. இது பூஜைக்கு உகந்த ஒரு பத்திரமாக நாம் பார்த்திருக்கின்றோம். அதனோடு குப்பை மேனி, துளசி சாறு, குப்பை மேனி சாறு இரண்டையும் சம அளவு எடுத்து அரை தேக்கரண்டி சிறியவர்களுக்கு, ஒரு தேக்கரண்டி பெரியவர்களுக்கு போதிய அளவு தேன் சேர்த்து உள்ளுக்கு 2 வேளை பருக கொடுக்கின்ற நிலையிலே நெஞ்சக சளியை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. வயிற்று கிருமிகளை இது வெளியேற்றக்கூடிய ஆன்த் ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. கல்லீரல் மண்ணீரல் இரண்டுக்கும் பலம் தரக்கூடிய நலம் தரக்கூடிய ஒரு மருந்தாக துளசி சாறு, குப்பைமேனி சாறு விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஜிஞ்சர் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகிற இஞ்சி. இஞ்சி சாறு எடுத்து அதை தொப்புளிலே ஓரிரு சொட்டு விட்டுக்கொண்டு தொப்புளை சுற்றி ஒரு அரை தேக்கரண்டி அளவு ஊற்றி வலது புறமாகவும் இடது புறமாகவும் ஒரு 10 முறை சுழற்றி தடவி வயிற்று படுப்பதினாலே வயிற்றை சுற்றிய வாயு அத்தனையும் வெளியேறி போகும். அஜீரணம் என்பது அகன்று போகும். செரிமானம் என்பது சீர்படும். அதனோடு சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சல், சிக்கல், வலி இவையெல்லாம் விட்டு போகும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அனிசோச்சிலஸ் கார்னோசஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது திக் லீவ்டு லேவண்டர் லீஃப் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது. ஓமவல்லி என்று இந்திய மொழிகளில் பலவற்றிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. கற்பூரவல்லி என்று தமிழிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே சளி இருமலை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஸ்டிமுலண்ட் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இது உள் உறுப்புகளை தூண்டச் செய்வதாக விளங்குகிறது. அப்போடிசியாக் என்கின்ற வகையிலே வியர்வையை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. இது நல்ல மணமுடையது, செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடியது, ஈரல்கள், இருவித ஈரல், கல்லீரல், மண்ணீரல், இவற்றில் இருக்கிற குற்றங்களை வெளித்தள்ளி அவற்றை சரியான வகையிலே செயல்பட வைக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. வலி நிவாரணியாகவும் இது பயன் தருகிறது. இது அனோடைன் என்கின்ற வகையிலே லேசான வலியை போக்கக்கூடிய புறமருந்தாகவும் இது திகழ்கிறது. இந்த கற்பூரவல்லி எப்படி மருந்தாகி பயன்படுகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கற்பூரவல்லி இலையை பயன்படுத்தி நம் உடலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு உபாதைகளை சரி செய்யக்கூடிய மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம கற்பூரவல்லி இலையை அம்மை கொப்பளங்களுக்கான மருந்தா எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். கற்பூரவல்லி இலையை எடுத்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு அதோட சாறை பிழிஞ்சு எடுத்துக்கணும். இதை டைரக்டாவும் நம்ம சாறு பிழிஞ்சு எடுக்கலாம், அல்லது நம்ம பிட்டவியலா அவிச்சிட்டு அதுக்கப்புறம் பிழிஞ்சு எடுத்தோம்னா நல்லா சாறு வரும். அந்த சாரோட நம்ம கஸ்தூரி மஞ்சள் பொடி மிக்ஸ் பண்ணிட்டு அதை அம்மை கொப்பளங்களுக்கு மேல போட்டுட்டு வரும் பொழுது அம்மை கொப்பளங்கள் சரியாகும். இதே மருந்து நம்ம அக்கி கொப்பளங்களுக்கும் புற மருந்தா பயன்படுத்தலாம். கற்பூரவல்லி இலை ஒரு நல்ல ஆன்டிவைரல் ஏஜென்டா இருக்கிறதுனாலதான் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளியை போக்கக்கூடிய மருந்தான கோரோசனை மாத்திரையில இது ஒரு இன்கிரீடியண்டா சேர்க்கிறாங்க. அதே மாதிரி கபசுர குடிநீர்லயும் கற்பூரவல்லி ஒரு முக்கியமான பொருளா சேர்க்கப்படுது. இப்ப நாம கற்பூரவல்லி இலையை பயன்படுத்தி சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். கற்பூரவல்லி இலையை நம்ம கசக்கி சாறு எடுத்துக்கலாம். இந்த இலையை மிக்சியில் இட்டு அரைச்சி பிழிஞ்சு சாறு எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க கற்பூரவள்ளி இலையை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கலாம். நீர் விடாம இலையை கசக்கியோ அல்லது பிழிஞ்சோ சாறு எடுக்கணும். இந்த சாறு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்பொழுது 5 ml அளவுக்கு கொடுத்தோம்னா போதும். பெரியவர்களுக்கு 10 ml அளவு எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு அதிக அளவு டோசேஜ் கொடுக்கும்போது ரொம்ப சூடாயிடும். அதனால டோசேஜ் கரெக்டாக கொடுக்கணும். காரமா இருந்ததுன்னா டைல்யூட் பண்ணி கூட கொடுக்கலாம். இதோட நாம இப்போ கற்கண்டு சேர்க்கணும். கற்கண்டு நம்ம இங்க ஏற்கனவே பொடிச்சு வச்சிருக்கோம். கொஞ்சம் கற்கண்டு பொடி, ஒரு 10 துளி அளவு நல்லெண்ணெய். கற்பூரவள்ளி இலை சாரோட கற்கண்டு பொடி, நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணிட்டு இது ஒரு சிரப் மாதிரி வரும். இந்த சிரப்பை நம்ம எல்லாம் சேர்த்து 20 ml அளவுக்கு வந்துடும். பெரியவர்கள் 20 ml அளவுக்கும் குழந்தைகளுக்கு 10 ml அளவுக்கும் கொடுத்துட்டு வரும்பொழுது சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தா செயல்படும். நுரையீரலில் ஏற்படக்கூடிய அழற்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும் சுவாச பாதையில ஏற்படக்கூடிய இறுக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
கற்கண்டு மிக்ஸ் பண்ணாம கற்பூரவள்ளி இலைச்சாறு மற்றும் நல்லெண்ணெயை மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தலைவலிக்கு பற்றா ஒரு துணியில நினைச்சு அதை நெற்றியில பற்றா இட்டுட்டு வரும்பொழுது தலைவலி சரியாகும். கற்பூரவள்ளி இலைச்சாறு, கற்கண்டு பொடி மற்றும் நல்லெண்ணெய் சேர்ந்த இந்த மருந்து இருமல் சளி இருக்கும் பொழுது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சளி இருமலை போக்கக்கூடிய மருந்தாகவும், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய வயிற்று வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும், வாயு தொல்லையினால ஏற்படக்கூடிய வயிற்று உபசத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கற்பூரவல்லி காச இருமலை போக்கும், வீசு புற நீர் கோர்வையை நீக்கும், சுரத்தையும் வெளித்தள்ளும் என்று ஒரு அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லப்பெற்றிருக்கிறது. காச நோயால் வந்த இருமலை கூட போக்கக்கூடியது என்று சொன்னால் மிக சாதாரண இருமலையும் போக்கும் வல்லமை இந்த கற்பூரவல்லி சாறுக்கு உண்டு என்பது சொல்லாமல் விளங்குகிறது. இது மேலே பூசுகின்ற போது நீர்க்கோர்வை என்று சொல்லக்கூடிய சைனுசிட்டிஸ் என்கின்ற தலைநீர் ஏற்றம், தலை பாரம் இவற்றுக்கு நெற்றியின் மேலே பற்றாக போட்டு வருகின்ற பொழுது அந்த நீர்க்கோர்வையை குறைக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. இதனுடைய சாற்றை தேனோடோ கற்கண்டோடோ நாம் ஒரு 10 ml அளவுக்கு அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது எவ்வித காய்ச்சலாக இருந்தாலும் அந்த காய்ச்சலை தணிக்க வல்லதாக திகழ்கிறது. செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது, சளியை கரைக்கிறது, உடலுக்கு உஷ்ணத்தை தருகிறது. அது மட்டும் அல்லாமல் ஒரு ஆரோக்கியமான நிலையை குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி தரக்கூடிய ஒரு பாதுகாப்பான மருந்தாக இந்த கற்பூரவல்லி விளங்குகிறது. ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒரு தொட்டியிலாவது வைத்து வளர்க்கக்கூடிய ஒரு மூலிகை, வளர்க்க வேண்டிய ஒரு மூலிகை கற்பூரவல்லி என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கற்பூரவல்லி எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று பார்த்து நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.